ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ராமன் பெருமான் எப்போது கோப வசப்பட்டான், எப்போது கோபத்தை வர வைத்துக் கொண்டான், கை கொண்டான், இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கு. என்னன்னா, தான் அந்த கோபத்தினுடைய வசத்திற்கு ஆளாவது கோப வசப்படுவது, கோபத்தை வர வைத்துக் கொள்வது அது, அதாவது கோபம் வந்த மாதிரி காமிக்கிறது வந்து கோபத்தை வர வச்சுக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கானா? ஆமா இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து எம்பெருமான் எப்படிப்பட்டவன் அப்படின்றத கா வாக்கியங்கள் நமக்கு அழகா காட்டுறது. ஷமயா பிருத்வி சமஹா. எம்பெருமான் எப்படி இருந்தானா, அந்த பொறுமை அப்படிங்கிற அந்த இதுல வந்து பிருத்திவியை, அதாவது பூதேவிக்கு சமமாக இருந்தான் பொறுமையில். அப்படிப்பட்ட ஒரு ராமன் எம்பெருமானுக்கு எப்படி கோபம் வரும், இருக்காதே அப்படின்னு பார்த்தா, அவருக்கு கோபம் வந்தது தன்னிடத்திலே அபசாரம் செய்தார் பக்கல் கோபம் இல்லையாகிலும் தன்னடியார் திறத்தில் அபசாரப்பட்டாரிடம் கோபம் விஞ்சி இருக்கும். அப்போ அடியவர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றாரு, எம்பெருமானுக்கு கோபம் வருகின்றது. தன்னை இகழ்ந்தவனை, தன்னை யாருன்னா எதனா பண்ணா கூட கோபம் வருது இல்லையா, ஆனா அடியவர்களை ஏதாவது பண்ணா அப்போ கோபம் வருகின்றது. பிரகலாத சரித்திரத்திலும் அப்படித்தானே இருக்கு. பிரகல்லாதனுக்கு ஒண்ணுன்னா என்ன பண்றார், எம்பெருமான் ஓடி வந்துடுறார். கஜேந்திரனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஓடி வந்துடுறார். ஆனா தன்னை இகழ்ந்தவனை அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்வதில்லை. அதனாலதான் அவதார நோக்கமே சொல்லும் போது எம்பெருமானார் சொல்லும் போது என்ன பண்ணார், அவர் என் அவதார நோக்கம் என்ன, அடியார்களை ரட்சித்தல், அதுதான் வந்து முக்கியமான அவதார நோக்கம் அப்படின்றத நமக்கு எம்பெருமானார் காட்டி கொடுத்தார். ராமன் கர தூஷணாதிகளிடம் போர் புரிந்தான். அப்ப என்ன பண்ணானா, அவளை அழிக்கணுன்றதுக்காக கோபத்தை வர வைத்துக் கொண்டானாம். அதாவது கோபப்பட்ட மாதிரி காமிச்சு அவளை அடித்தான். இதே ராவணனின் யுத்தம் வருகின்றது. ராவண யுத்தத்துல ஏழு நாள் யுத்தம். அதுல இரண்டாம் நாள், அந்த இரண்டாம் நாள் யுத்தத்துல பார்க்கும்போது என்ன பண்றார், ராமன் ராவணனை சந்திக்கிறார். பண்ணிட்டு இருக்கார். பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் அந்த அனுமான் வந்து முதல்ல வந்து கீழே இருந்து போர் புரிகிறார். அதை பார்த்துதான் ஐயோ ராவணன் தோல் தேர்ல இருக்கான், எம்பெருமான் கீழிருந்து போகின்றாரே அப்படின்ட்டு என்ன பண்ணாரா அனுமான் தன்னுடைய தோளில் எம்பெருமானை வைத்துக் கொண்டான். இப்போ ராமனை நோக்கிதான் அம்பு போயிட்டு இருந்தது, ராவணனுடைய அம்பு. ஆனா என்னாச்சான், எப்போ ராமன் அனுமனின் தோளில் அமர்ந்தானோ அந்த அனுமனை பார்த்தான். அனுமனை பார்த்த உடனே இவனுக்கு கோபமா வந்துடுத்து ராவணனுக்கு. ஆஹா, இந்த குரங்கு தானே நம்ம இலங்கையை பாழ்படுத்துது, இந்த குரங்கு தானே இலங்கையை ஃபுல்லா தீக்கிரையாக்கிட்டு, இந்த குரங்கு தானே நமக்கு தெரியாம உள்ள வந்தது, இந்த குரங்கு தானே நம்ம அரசவையில ஏ இதே மாதிரி ஏறி உக்காண்டுது அப்படின்ற அந்த கோபம் பீறிட்டு என்ன பண்ணா, அந்த அனுமனை போட்டு வம்பு மழை பொழுது சல்லி சல்லடையாக்கினான். இப்போ ராமன் அப்பதான் அதை பார்த்தான், தன்னுடைய அடியவன் அனுமனுக்கு ஒன்று நேர்ந்ததுன்னு உடனே அப்போ கோபத்தின் வசமானான். கோப வசப்பட்டு என்ன பண்ணான், அம்புகளை சரமழையா பொழிந்து அவன் அவன் கையில ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அவனுடைய எம்பெருமானுடைய அந்த கோபம் வந்த உடனே ராவணனுடைய கையில் எந்த இதுவும் அம்பு எதுவுமே இல்லை, எடுக்கிறான் எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் ஒரு அம்பால அடிச்சு அவனை நிராயுத பாணி ஆக்கினார். அப்ப எம்பெருமானுக்கு எப்ப கோபம் வந்தது? தன்னுடைய அடியவர்களை நசிக்கும் போது, அடியவர்களிடம் அபச்சாரப்படும் போது எம்பெருமானுக்கு கோபம் வந்தது. இன்னொரு கேள்வியும் எழலாம், இப்படிப்பட்ட கோபம் கொள்ளத்தக்கதா அப்படின்னா கொண்டாடத்தக்கது. ஏன்னா இது எதுக்காக? அவனுக்காக வரல, அவனுக்காக எதுவும் தன்னை தனக்காக எதுவும் வராமல் தன் அடியவர்க்காக வந்தது. நரசிம்மர் என்ன பண்ணார்? தன்னுடைய பிரகல்லாதனுக்கு ஏதோ ஒண்ணு நடக்கிறது அப்படின்னு உடனே அவர் கோபப்பட்டார். இந்த மாதிரி அதனாலதான் ஆண்டாள் வந்து அழகா சொன்னா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை அப்படின்னா. ஏன்னா இந்த கோமா தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ராவணனை அழிக்கும் போது கோபம் வந்தது. எப்ப கோபம் வந்ததுன்னா ஆஞ்சநேயரை அனுமனை அழிக்கும் போதுதான் வந்தது. அதனாலதான் அவனை நிராயுத பாணியாக ஆக்கி முதல்ல வந்து அம்பால் அடித்தான், அப்புறம் வார்த்தையாலும் அடித்தான். வார்த்தையால் எப்படி அடித்தான்? இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்ன உடனே அவனுக்கு என்ன பண்றதுன்னு அந்த ராவணனுக்கு முழுவதுமே மாய்ந்து விட்டான். பாதி உயிர் போகவே போயிடுது. ஏன்னா அம்புல அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா வார்த்தையில அடிச்சார் பாருங்க, இன்னைக்கு போய் நாளைக்கு வா அப்படின்னு. இப்ப போறான் அவன். அந்த ராவணன் திரும்பி செல்வதை கம்பர் அவ்வளவு அழகா சொல்றார். வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு, எல்லாத்தையும் போட்டுட்டானா, வீரத்தையும் களத்தில போட்டுட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். போறான். அவன் போயிட்டு ராத்திரி தூங்குறான். கண்ணை மூடினா ராமனுடைய எம்பெருமானுடைய உருவம் தான் அவனுக்கு வருகிறது. இப்படி எம்பெருமானுக்கு சினம் எப்போது வந்தது, கோப வசத்துக்கு எப்போது ஆனான்னா தன்னுடைய அடியவர்களை நசிக்கும் போது, அடியவர்களிடம் அபச்சாரப்படும் போது. அப்போ மற்ற நேரத்துல வரதே இல்லை. அப்படி வந்தாலும் எம்பெருமானுக்கு கோபம் வந்தாலும் அது கொண்டாடத்தக்கது. ஏன்னா வந்து அடியவர்களுக்காக வரக்கூடிய அந்த கோபம், அதனால் அடியவர்களுக்கு நன்மையே விளைகின்றது அப்படிங்கிறது தான் இங்க ஆண்டாள் அழகாக நமக்கு காட்டுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.